Meenakshi Faculty of Physiotherapy. Admission open for BPT and MPT. Apply now.
சில நாட்களுக்கு முன்னாடி அமெரிக்காவில் இருக்கிற los angeles நகரம் காட்டுத்தீயால பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு போராட்டத்தால பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த போராட்ட நெருப்புல எண்ணெயை ஊத்திட்டு இருக்காரு அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump. அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல எப்படி மத்திய அரசோட ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குல்ல, மாநில உரிமைகள் சார்ந்து, அதே மாதிரி பிரச்சனை அங்கேயும் இருக்கு. அது என்ன, இந்த பிரச்சனைக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி எல்லாம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது Decode by Venkat. United ஸ்டேட்ஸ்ல இருக்கிற கலிபோர்னியா மாகாணத்துல இருக்கிற ஒரு பணக்கார நகரம் தான் los angeles. யூஎஸ் மட்டும் கிடையாது, உலக அளவிலேயே ஒரு பணக்கார நாடு அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்தோம்னா அதுல இந்த los angeles வரும், ஹாலிவுட் எல்லாமே இங்கதான் இருக்கு. அங்கதான் இப்ப போராட்டம் வெடிச்சிருக்கு. அந்த போராட்டத்துல ஈடுபட்டிருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா undocumented immigrants, அதாவது முறையான ஆவணங்களின்றி அமெரிக்காவில் குடியேறினவங்களை அப்படி சொல்றாங்க. அவங்க தான் இப்ப போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, immigrations and customs enforcement office அப்படிங்கிற அந்த அமெரிக்க மத்திய அரசு நிர்வாகம் அவங்க எடுத்த நடவடிக்கை தான். அவங்க இந்த அன்டாக்குமெண்டட் இமிகிரன்ஸை வெளியேற்றுற பணியில ஈடுபடும் போதுதான் அதுக்கு எதிர்ப்பாக இந்த போராட்டம் வெடிக்குது. டொனால்ட் trump ஆட்சிக்கு வந்த உடனே அவர் எடுத்த நடவடிக்கைகள்ல மிக முக்கியமானது அமெரிக்காவில் இருக்கிற அன்டாக்குமெண்டட் இமிகிரன்ஸை ஒட்டுமொத்தமாக வெளியேற்றுறது தான். அதுல இந்தியர்களும் இருந்தாங்க, பல்வேறு நாடுகளை சேர்ந்தவங்க இருந்தாங்க. அதுல குறிப்பா latin america ன்னு சொல்லப்படுற மெக்சிகோ, தென் அமெரிக்க நாடுகள், அந்த நாடுகளை சேர்ந்தவர்கள் அமெரிக்காவில் அதிக அளவுல இருந்தாங்க. அவங்களையெல்லாம் வெளியேற்றுற பணியில இப்போ immigrations and customs enforcement department ஈடுபட்டிருக்காங்க. அமெரிக்காவுக்கான அந்த வேலை வாய்ப்புகள், அமெரிக்க மக்களுக்கான அந்த சலுகைகள் எல்லாம் இவங்களும் சேர்ந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால அமெரிக்காவுக்கு கூடுதல் செலவாகுது, அமெரிக்க மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல தான் இந்த நடவடிக்கையை டொனால்ட் trump மேற்கொண்டுட்டு வராரு. ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கைக்கு அமெரிக்கா முழுக்க அங்க ஒன்றும் இங்க ஒன்றுமாக சின்ன சின்னதாக போராட்டங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கு. அந்த வரிசையில லாஸ் ஏஞ்சல்ஸ்ல இப்போ அது ஒரு பெரிய போராட்டமாக வெடிச்சிருக்குன்னு நம்ம சொல்லலாம். யுஎஸ் முழுக்க இந்த போராட்டங்கள் இருக்கிறது ஒரு பக்கம் ஓகே, ஆனா லாஸ் ஏஞ்சல்ஸ்ல இந்த போராட்டம் பெருசா வெடிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். கடந்த வெள்ளிக்கிழமை பாராமவுண்ட் அப்படிங்கிற பகுதியில் தான் இந்த இமிகிரேஷன் மற்றும் அந்த கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க அங்க இருக்கிற அன்டாக்குமெண்டட் இமிகிரன்ஸை வெளியேற்றுற பணிகளை ஈடுபடுறாங்க. அப்படி அவங்க ஈடுபடும் போது தான் இந்த பிரச்சனை எழுகுது. ஏன் அந்த பகுதியில இந்த பிரச்சனை வருது அப்படின்னு கேட்டா, அங்க இருக்கிற மக்களினுடைய பின்புலம் அப்படி. los angeles நகரத்துல குறிப்பா இந்த பாராமவுண்ட் பகுதியில 82% ஹிஸ்பானிக்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற அந்த பின்புலத்தை கொண்ட மக்கள் தான் அதிகமாக இருக்காங்க. இந்த ஹிஸ்பானிக்ஸ்ல டாக்குமெண்டட் இமிகிரன்ஸும் இருக்காங்க, அன்டாக்குமெண்டட் இமிகிரன்ஸும் இருக்காங்க. ஹிஸ்பானிக்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஸ்பானிஷ் மொழியிலிருந்து அந்த கலாச்சாரத்தை தழுவி பல்வேறு நாடுகள்ல மொழியும் கலாச்சாரமும் இருக்கு. அந்த நாடுகளை சேர்ந்தவங்களை எல்லாம் ஹிஸ்பானிக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு கியூபா, மெக்சிகோ, சில தென் அமெரிக்க நாடுகளை சேர்ந்தவர்களை எல்லாம் ஹிஸ்பானிக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் தென் அமெரிக்க நாடுகளை சேர்ந்த லாட்டினோஸ் அப்படின்னு சொல்லப்படுற மக்களும் இந்த பகுதியில ரொம்ப அதிகமாக இருக்காங்க. என்னதான் los angeles ஒரு பணக்கார நகரமாக இருந்தாலும் அங்க இருக்கிற பணக்காரர்களுக்கான சின்ன சின்ன வேலைகளை செய்து கொடுக்கிறது இந்த undocumented immigrants தான். அதாவது ப்ளூ காலர் ஜாப்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு பிளம்பிங் ஒர்க் ஆகட்டும், ஒரு எலக்ட்ரிக்கல் ஒர்க் ஆகட்டும், இன்னும் என்னென்ன மனித உழைப்பு தேவைப்படுதோ அந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் இந்த undocumented immigrants தான் பெரிய அளவுல பூர்த்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க இல்லைன்னா அந்த நகரம் இன்னும் கொஞ்ச நாள்ல ஸ்தம்பிச்சிரும் அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் அமெரிக்காவில பல்வேறு இடங்கள்ல ஏற்படுது. இப்ப லாஸ் ஏஞ்சல்ஸ்ல இருக்கிற பாராமவுண்ட் அப்படிங்கிற அந்த பகுதியில இமிகிரேஷன் ஆபீசர்ஸ் அந்த அன்டாக்குமெண்டட் இமிகிரன்ஸை வெளியேற்றணும் அப்படிங்கிற நடவடிக்கையில ஈடுபடும் போது தங்களுடைய வாழ்விடத்துக்கும் தங்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் பிரச்சனை வருது அப்படின்ற அடிப்படையில அங்க இருக்கிற undocumented immigrants எல்லாம் போராட்டத்துல ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பாராமவுண்ட் பகுதியில அதிகபட்சமாக இந்த undocumented immigrants இருக்கிறதுனாலதான் அந்த இடத்துலதான் போராட்டம் பெரிய அளவுல வெடிக்குது. வெள்ளிக்கிழமை இமிகிரேஷன் ஆபீசர்ஸ் இந்த மாதிரி அன்டாக்குமெண்டட் immigrants எல்லாம் கைது பண்றாங்க அப்படிங்கிற தகவல் பரவுது. அதை அடுத்து போராட்டங்கள் வெடிக்குது. மொத்தம் 121 undocumented immigrants நாட்டை விட்டு வெளியேற்றுறதுக்கான பணியில ஈடுபட்டிருக்கிறதாக அரசு தரப்புல சொல்லப்படுது. போராட்டம் வெடிக்க ஆரம்பிக்குது, கல்வீச்சு நடக்குது, பெட்ரோல் குண்டுகள் வீசப்பட்டதாக காவல்துறை தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கார்களுக்கு தீ வைக்கப்பட்டிருக்கு, பல்வேறு கடைகள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கு, அங்க இருந்த பொருட்கள் எல்லாம் சூறையாடப்பட்டதாக காவல்துறை தரப்புல சொல்லப்படுது. அது போக இந்த நடவடிக்கையில ஈடுபட்ட இமிகிரேஷன் ஆபீசர்ஸ் மேலையும் தாக்குதல் நடத்தப்பட்டதாக அமெரிக்காவுடைய அந்த மத்திய அரசு தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. அதுலயும் இந்த போராட்டத்தின் போது சிலர் மெக்சிகோனுடைய கொடியை எடுத்து ஆட்டினாங்க அப்படிங்கிற மாதிரியான புகைப்படங்கள் எல்லாம் வெளியாகி இருக்கு. இது இன்னும் இந்த பிரச்சனையுடைய தீவிரத்தை அதிகப்படுத்துது. அப்போதான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump இதுக்குள்ள தலையிடுறாரு. கலிபோர்னியாவிலையும் லாஸ் ஏஞ்சல்ஸ்லயும் ஏலியன்கள், அதாவது அன்டாக்குமெண்டட் இமிகிரன்ஸை தான் அவர் ஏலியன்கள் சொல்றாங்க. அவங்க ஆக்கிரமிச்சு அந்த இடத்துல அவங்க ராஜ்யம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அரசாங்கத்துக்கு எதிராகவே அவங்க ஒரு புரட்சியில ஈடுபடுற மாதிரி தெரியுது. அவங்க ஒரு ரெபலியன், அதாவது அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு புரட்சியில ஈடுபடுற மாதிரி தெரியுது. அதனால நான் என்ன பண்ண போறேன், national guards படைய கலிபோர்னியாவுக்கு அனுப்ப போறேன் அப்படின்னு சொல்லி 2000 national guards படையினரை அனுப்பியிருக்காரு டொனால்ட் trump. சரி, நேஷனல் கார்ட்ஸை கொண்டு வந்ததுல என்ன சிக்கல் அப்படின்னு கேக்குறீங்களா? அதுக்கு முதல்ல நேஷனல் கார்ட்ஸ்னா என்ன அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பதான் இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படிங்கிறது புரியும். national guards அப்படிங்கிறது ஒரு ரிசர்வ் படை மாதிரி. இந்த படையினுடைய வேலை என்ன அப்படின்னா, மத்திய அரசுக்கும் சரி மாநில அரசுக்கும் சரி அந்த அரசினுடைய அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு தர்றது இதனுடைய முக்கியமான பணி. ரொம்ப முக்கியமான சுச்சுவேஷன்ஸ்ல மட்டும்தான் இந்த நேஷனல் கார்ட்ஸை கூப்பிடுவாங்க.
இந்த நேஷனல் கார்ட்ஸை கூப்பிடுறதுக்கான அதிகாரம் அப்படிங்கிறது மாநில அரசுக்கு தான் இருக்கு. மாநிலத்தினுடைய கவர்னர் இருக்கார்ல, அவர் கேட்டுக்கொண்டால் மட்டும்தான் இந்த national guards பணியில இறங்குவாங்க. ஆனா ஒரு சில எக்ஸப்ஷனலான சுச்சுவேஷன்ஸ்ல மத்திய அரசும் நேரடியாக மாநில அரசு கிட்ட கன்சல்ட் பண்ணாம அந்த படைகளை களத்துக்கு இறக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை பயன்படுத்தி தான் இப்போ டொனால்ட் Trump நேஷனல் கார்ட்ஸை அங்க இறக்கியிருக்காரு. சரி, இப்ப இந்தியாவோட கம்பேரிசனுக்கு வருவோம். தமிழ்நாட்டுல அங்கங்க சட்டம் ஒழுங்கு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு. அந்த சட்டம் ஒழுங்கு சார்ந்த பிரச்சனைகளை காவல்துறையால கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லி மத்திய அரசு ராணுவத்தை தமிழ்நாட்டுக்குள்ள இறக்குனாங்கன்னா அது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையில ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா? அதே தான் அங்க அமெரிக்காவிலும் நடந்துகிட்டு இருக்கு. கலிபோர்னியா மாகாணத்துக்கு இருக்கிற உரிமையை மீறி மத்திய அரசாங்கம், அதாவது அங்க இருக்கிற ஃபெடரல் கவர்மெண்டான Trump அரசாங்கம் நேஷனல் கார்ட்ஸை எங்க மாநிலத்துக்குள்ள இறக்கியிருக்காங்க. இது சட்டவிரோதமான செயல்னு சொல்லி கலிபோர்னியாவுடைய கவர்னர் கேவின் நியூசாம் கண்டிச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, los angeles நகரத்தினுடைய மேயரான கேரன் பேஸும் இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. los angeles நகரத்தினுடைய போலீஸ் டிபார்ட்மெண்டாலேயே இந்த பிரச்சனையை சமாளிச்சிருக்க முடியும், ஆனால் தேவையில்லாம நேஷனல் கார்ட்ஸை கொண்டு வந்து இந்த பிரச்சனையை ஊதி பெருசாக்குறாரு டொனால்ட் ட்ரம்ப்னு சொல்றாங்க கலிபோர்னியாவுடைய கவர்னர். ஏன் இந்த அளவுக்கு டொனால்ட் Trump மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த national guards படையை 1965 அப்போ அதிபராக இருந்த லிண்டன் பி ஜான்சன் அவர் சிவில் ரைட்ஸ் மூவ்மெண்ட்டை கட்டுப்படுத்துறதுக்காக அலபாமாவில அந்த அலபாமாவினுடைய அரசாங்கத்துக்கிட்ட கேட்காம இவரா நேரடியாக இறக்குனாரு. இதுக்கு பிறகு இப்பதான் ஒரு மாநில அரசை கேட்காம ஃபெடரல் கவர்மெண்டாக இந்த நேஷனல் கார்ட்ஸை ஒரு மாநிலத்துல இறக்கியிருக்காங்க. அதுதான் இங்க இருக்கிற அரசியலுக்கான காரணம். இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. இந்த national guards இப்போ எதுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்காங்கன்னா, அங்க கலிபோர்னியாவில லாஸ் ஏஞ்சல்ஸ்ல இருக்கிற மத்திய அரசு அதிகாரிகளை பாதுகாக்கிறதுக்காக தான். அவங்க நேரடியாக போராட்டத்தை கட்டுப்படுத்தவோ, அவங்க மேல இந்த கண்ணீர் புகை குண்டுகள்லாம் பயன்படுத்துவாங்கல்ல, அந்த மாதிரி நடவடிக்கைகளில் ஈடுபடவோ இப்போ வரைக்கும் அவங்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. ஆனால் இன்சரக்ஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்ல போற ஒரு சட்டத்தை பயன்படுத்தி Trump நேஷனல் கார்ட்ஸை அதுக்காகவும் பயன்படுத்த போகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் அந்த முடிவை அவர் எடுக்கல. ஆனால் இதை 2020ஆம் ஆண்டு பிளாக் லைவ்ஸ் மேட்டர் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய போராட்டம் அமெரிக்காவில் நடந்துச்சு இல்லையா, அப்போ டொனால்ட் Trump பயன்படுத்த முயன்றார் அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில பார்த்தோம்னா இந்த இன்சரக்ஷன் ஆக்டை பயன்படுத்தி அவர் நேஷனல் கார்ட்ஸை அங்க கொண்டு வந்தார்னா முழுமையாக அந்த இடத்துல கண்ட்ரோல் அப்படிங்கிறது ஃபெடரல் கவர்மெண்ட் கையில போயிரும் அப்படிங்கிற ஒரு அபாயம் இருக்கு. இதுக்கு கலிபோர்னியா அரசாங்கம் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம், கலிபோர்னியாவுல ஆட்சியில இருக்கிறது டொனால்ட் Trump கட்சியான ரிப்பப்ளிக் கட்சியினுடைய எதிர்கட்சி டெமோக்ராட் கட்சி தான் அங்க இருக்காங்க. அவங்களுக்கு எதிராக ஏதோ ஒரு வகையில குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. லாஸ் ஏஞ்சல்ஸ்ல காட்டுத்தீ ஏற்பட்டுச்சு, பங்களாக்கள், ரெசார்ட்டுகள், ஹாலிவுட்டே பத்தி எரிஞ்சிச்சு. அதுக்கு மாநில அரசாங்கத்தின் மேல குற்றச்சாட்டு வச்சாரு. இப்ப சமீபத்துல கலிபோர்னியாவில அந்த ஸ்போர்ட்ஸ்ல மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு இடம் கொடுத்ததை கண்டிச்சு அவங்களுக்கான நிதியை நாங்க கட் பண்ணுவோம்னு சொன்னாரு டொனால்ட் Trump. ஏன்னா அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஆண் பெண் அப்படிங்கிற இரண்டு பாலினங்கள் மட்டும்தான் இருக்கு, மற்றவங்களுக்கெல்லாம் எந்த சலுகையும் கிடையாதுன்னு சொன்னார். அதை கலிபோர்னியா அரசாங்கம் எங்களுடைய மாநிலத்துல நாங்க என்ன வேணா பண்ணிக்குவோம், அதை கேட்க நீங்க யாருன்ற மாதிரி அவங்க செயல்படுத்துனதுனால ஃபண்ட் கட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்ல, கலிபோர்னியால ஹை ஸ்பீட் ட்ரெயினுக்கான அந்த பாதைகள் உருவாக்கம் நடந்துகிட்டு இருக்கு. எப்படி இங்க மெட்ரோ திட்டம் மாதிரி அங்க ஹை ஸ்பீட் திட்டம், அதுக்கான நிதி 4 பில்லியன் அமெரிக்க டாலர்களை நிறுத்தி வச்சிருக்காரு டொனால்ட் ட்ரம்ப். அந்த வகையில டொனால்ட் ட்ரம்பினுடைய அடுத்த அரசியல் நகர்வாக கலிபோர்னியாவை நோக்கி, கலிபோர்னியாவில் இருக்கிற டெமோக்ராட் அரசாங்கத்தை நோக்கி இது இருக்குன்னு அங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் எல்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. லாஸ் ஏஞ்சல்ஸ்ல போராட்டம் நடக்கிறது உண்மைதான், அது வன்முறையாக மாறினது உண்மைதான், அங்க கார்கள் எரிக்கப்படுது, மத்திய அரசு அதிகாரிகளுக்கு ஆபத்து இருக்கு, எல்லாமே உண்மைதான். ஆனா கலிபோர்னியா அரசாங்கம் என்ன சொல்றாங்க, அதை லாஸ் ஏஞ்சல்ஸினுடைய காவல்துறையாலேயே கட்டுப்படுத்த முடியும், ஆனா நீங்க காவல்துறைக்கு வாய்ப்பு கொடுக்காம நேரடியாக உங்களுடைய அதிகாரத்தை இதுக்குள்ள கொண்டு வரதன் மூலமாக கலிபோர்னியாவை எப்படியாவது ஒடுக்கிடணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறது மட்டும் எங்களுக்கு தெளிவாக தெரியுதுன்னு சொல்றாங்க கலிபோர்னியா அரசாங்கம். அமெரிக்காவினுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி பீட் ஹெக்ஸெத் அவர் ஒருபடி மேல போய் இப்ப நாங்க national guards தான் அனுப்பியிருக்கோம், போராட்டம் நிக்கலனா அடுத்ததாக மெரைன் காப்ஸ் படையை நாங்க அனுப்புவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க இன்னும் ஹைடெக்கான படை, அதன் மூலமாக ஒட்டுமொத்தமாக அவங்க கண்ட்ரோலுக்கு இந்த பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிறது தான் அவர் கொடுத்திருக்கிற எச்சரிக்கை. இன்னொரு பக்கம் இப்படி ஒரு பெரிய போராட்டத்தையும் வன்முறையையும் தான் டொனால்ட் ட்ரம்ப் ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்தாருன்னு சொல்றாங்க அரசியல் விமர்சகர்கள். காரணம், அவர் அன்டாக்குமெண்டட் இமிகிரன்ஸை வெளியேற்றுற பணியில் ஈடுபட்டு இருக்கு. ஆனால் அமெரிக்காவில் இருக்கிற சில குடிமக்களுமே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. காரணம், இன்னைக்கு அமெரிக்கா அப்படிங்கிறது இந்த ப்ளூ காலர் ஜாப்ஸ்க்கு இந்த அன்டாக்குமெண்ட் இந்த இமிகிரன்ஸை நம்பி தான் இருக்காங்க. அதெல்லாம் போயிருச்சுன்னா அவங்கள நம்பி அவங்கள பணியமர்த்திக்கிட்டு இருக்கிற சின்ன சின்ன பிசினஸஸ்க்கு பெரிய அடி விழுகும். ஸோ அவங்களே இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த எதிர்ப்புகளை எல்லாம் தாண்டி தன்னுடைய செயல் திட்டத்தை நிறைவேற்றணும் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பெரிய போராட்டமோ வன்முறையோ ட்ரம்புக்கு ஒரு பெரிய வாய்ப்பா அமையும். அப்படிப்பட்ட வாய்ப்பு தான் இப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க அரசியல் விமர்சகர்கள். அதை தான் டொனால்ட் ட்ரம்ப் சரியாக பயன்படுத்தி அதை எஸ்கலேட் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க அவங்க. இந்த போராட்டத்துல ஈடுபட்ட 60 பேருக்கு மேல கைது செய்யப்பட்டிருக்கிறதாக தகவல் வந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து போராட்டங்களை கட்டுப்படுத்துற பணிகள்ல காவல்துறை தீவிரமா இருக்காங்க. அது மட்டும் இல்ல, லாஸ் ஏஞ்சல்ஸினுடைய டவுன் டவுன் பகுதிகளில் அன்லாஃபுல் அசம்பிளி, அதாவது இங்க நம்ம 144 தடை உத்தரவு பிறப்பிப்போம் இல்லையா, அந்த மாதிரி தடையை அங்க பிறப்பிச்சிருக்காங்க. ஒரு பதற்றமான சூழ்நிலை லாஸ் ஏஞ்சல்ஸ்ல நிலவுது. இந்த பிரச்சனை லாஸ் ஏஞ்சல்ஸோட முடியுதா இல்ல அமெரிக்கானுடைய மற்ற பகுதிக்கும் பரவுதா அப்படிங்கிறத பத்தி எல்லாம் தொடர்ந்து நம்ம Decode நிகழ்ச்சியில பார்க்கலாம். வேறொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.
Meenakshi Faculty of Physiotherapy. Admission open for BPT and MPT. Apply now.